ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நடிகர் சிங்கமுத்து இவர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு காமெடி ஆக்டர். வடிவேலு கூட நிறைய படத்துல கோ ஆக்டரா நடிச்சு அவருக்கு ஈக்குவலா காமெடி பண்ணக்கூடிய ஒரு திறமை உள்ள இந்த நடிகர் மேல இப்போ வடிவேலுவே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அதுக்கு நடிகர் சிங்கமுத்துவும் இப்போ பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. சோசியல் மீடியால வரக்கூடிய இன்டர்வியூல சிங்கமுத்து வடிவேலுவை பத்தி ரொம்பவே அவதூறா பேசினதாகவும் அவர் மற்றவங்களை வளர விட மாட்டாரு, தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் உருவாக்கிக்குவாரு அப்படின்னு சொன்னதாக அதை கேள்விப்பட்டு வடிவேலு அவர் மேல மான நஷ்ட ஈடு வழக்கு செஞ்சது மட்டும் இல்லாம அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்ட ஈடும் கேட்டு வழக்கு போட்டிருக்கிறாரு நடிகர் வடிவேலு. அதுக்கு பதிலா நடிகர் சிங்கமுத்து, நான் யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு அந்த தகவலை சொல்லல, அதுதான் உண்மை, அண்ட் அதுல எந்த உள்நோக்கமும் எனக்கு கிடையாது, என்னை வேணும்னே கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணத்துலதான் வடிவேலு என் மேல இப்படி ஒரு கேஸ் போட்டிருக்காருன்னு சொன்னது மட்டும் இல்லாம நான் நடிக்கிறத வேணும்னே தடுக்கணுங்கிறதுக்காக அப்பவே தயாரிப்பாளர்கள்ட்டெல்லாம் என்னை பத்தி தப்பா கூறியிருந்தாரு வடிவேலு, அதெல்லாம் உண்மைதான், என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி திரும்ப அவர் பதில் மனு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட நீதிபதி இந்த வழக்கை அடுத்த அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஒத்தி வச்சுட்டாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.